கடலூர் மாவட்டத்தில் வந்து இன்று திட்டக்குடி பகுதியில ராமநாதம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல வந்து எழுதூர் அப்படிங்கிற கிராமத்துல வந்து ஒரு துயர சம்பவம் ஒரு ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட் எஸ்சிடிசி பஸ் வந்து திருச்சியில இருந்து சென்னைக்கு செல்லும் போது வந்து ரெண்டு கார்ல வந்து ஆக்சிடென்ட் பொலிஷன்ல வந்து இப்போ வந்து தேர்ட்டீன் பீப்புள் வந்து இன்ஜூர் ஆனாங்க அதில் நைன் பீப்புள் வந்து டெத் ஆயிருக்காங்க இன்னும் நாலு பேருக்கு வந்து இப்போ அரசு மருத்துவமனையில் வந்து சிரிச்சையை வந்து அவங்க பெற்றுட்டு இருக்காங்க இந்த ஒன்பது பேருக்கும் வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து குடும்பத்துக்கு மூணு லட்சம் வந்து இப்ப நிவாரண தொகையா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பண்ணிருக்காங்க இந்த இடத்துல வந்து இப்ப இன்ஸ்பெக்ஷன் வந்து இப்ப நானும் இப்ப வந்து எஸ்பியும் வந்து பண்ணிருக்கோம் இப்ப எதனால இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறது வந்து இப்ப நம்ம டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டும் ஆர்டிஓவையும் வந்து ஃபுல் ஃபிளா ஒரு என்கொயரி பண்ண சொல்லியிருக்கோம் என்கொயரி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ரியல் காஸ் ஆஃப் ஆக்சிடென்ட் என்னங்கிறது நமக்கு தெரிய வரும் டீடைல்ஸ் வந்து இப்போ அவங்க பெரம்பலூர் ஜிஹெச்கு தான் எல்லாத்தையுமே ட்ரீட்மெண்டுக்கு வந்து நம்ம அமுச்சுருவோம் ஒன் இயர் பை இருக்கறதுனால இப்போ அங்க வந்து இப்போ சில ட்ரீட்மெண்ட்டும் சில பேர் எடுத்துட்டு இருக்காங்க நைன் பீப்புள் டிக்ளேரேட் டீடைல்ஸ் அங்க கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க நமக்கு இன்னும் ஃபுல் என் கொயரி முடிஞ்சதுக்கப்புறந்தான் எங்கன்னு டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிய வரும் நம்ம என்கொயரில தாங்க தெரியும் இப்போ பொலுஷன் பஸ் வந்து ரெண்டு வெஹிக்கிள்ஸ் கார்ல வந்து ப்ரொலைட் ஆகி இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு ட்ரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டும் ஆர்டிஓவையும் என்கொயரி பண்ண சொல்லியிருக்கோம் ரியல் காஸ்ட் என்னன்னுட்டு என்கொயரி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து காசு தெரியும்